கல்வனின் காதலி அத்தியாயம் 16. திருடன். திருடன். அன்று சாயங்காலம் கையெழுத்து மறையும் நேரத்துக்கு முத்தையன் நாணற்காட்டிலிருந்து லயன் கரை சாலைக்கு வந்தான். நேற்று மத்தியானத்துக்குப் பிறகு அவன் சாப்பிடவில்லையாதலால் கோரமான பசி அவனை வாட்டிக் கொண்டிருந்தது. உடம்பு சோர்ந்து போயிருந்தது. தள்ளாடி தள்ளாடி நடந்தான். லயன் கரைக்கு பக்கத்தில் இராஜன் வாய்க்காலுக்கு அப்பால் ஒரு வாழைத்தோட்டம் இருந்தது. அதில் வாழைக்குலைகள் தொங்கிக் கொண்டிருந்தன. முத்தையன் அங்கே சென்று ஒரு வாழைத்தாரில் சற்று சிவந்திருந்த ஒரு காயை பறித்து கடித்தான். தின்ன முடியாமல் துப்பிவிட்டான். கொஞ்ச தூரத்தில் தென்னந்தோப்புக்கு மத்தியில் ஒரு கோயிலின் ஸ்தூபி தெரிந்தது. அதற்கு அருகில் புகை கிளம்பிற்று. அங்கே ஒரு கிராமம் இருக்க வேண்டும். கிராமத்தில் உள்ள வீடுகளில் இப்போது சமையல் நடந்து கொண்டிருக்க வேண்டும். இதை நினைத்தபோது முத்தையனுடைய பசி அதிகமாயிற்று. அவனை அறியாமலேயே முத்தையனுடைய கால்கள் அந்த கிராமத்தை நோக்கி நடந்தன. திருப்பரங்கோவில் லாக் அப்பிலிருந்த இரண்டு கைதிகள் தப்பி ஓடிவிட்டார்களென்ற செய்தி ஊருக்கு ஊர் வாய்மொழியாகவே பரவி நெடுந்தூரத்துக்கு எட்டிவிட்டது. தப்பியோடியவர்கள் இரண்டு பேரும் பொல்லாத திருடர்கள் என்றும் கொலை பாதகங்களுக்கு அஞ்சாதவர்கள் என்றும் செய்தி பரவிற்று. அவர்கள் எந்தெந்த ஊரில் எந்தெந்த மாதிரி கொடுமைகளைச் செய்தார்கள் என்பதாக கதைகளும் பரவின. இந்த சந்தர்ப்பத்தில் ஒவ்வொருவரும் தாங்கள் கேட்டிருந்த திருடர் கதைகளைச் சொல்ல ஆரம்பித்தார்கள். பனங்குடி கிராமத்தில் சுப்பையா முதலியார் வீட்டில் முதலியார் தாழ்வாரத்தில் உட்கார்ந்து அனுஷ்டானம் செய்து கொண்டிருந்தார். அவருடைய தாயார் வயதான கிழவி முற்றத்தின் குரட்டில் படுத்துக் கொண்டிருந்தாள். கூடத்தில் மாடத்தில் மண்ணெண்ணெய் சிம்னி விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. முதலியாரின் மகன் அந்த விளக்கின் வெளிச்சத்தில் பாட புத்தகத்தை பிரித்து வைத்து கொண்டு ராகம் போட்டு வாசித்துக் கொண்டிருந்தான். ஆகையால் பிள்ளைகளே, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்று பையன் பாடத்தை முடித்தான். அந்தச் சமயம் பார்த்து வாசலிலே நாய் குரைத்தது. முதலியார் தமது மனைவியை கூப்பிட்டு, ஏய், கொல்லைக்கதவை பார்த்து தாளிட்டாயா? ஊரெல்லாம் திருட்டு பயமாயிருக்கிறது. திருப்பரங்கோயில் ஜெயிலிலிருந்து இரண்டு பக்கா திருடர்கள் தப்பி ஓடிப்போயிருக்கிறார்களாம் என்றார்.